நாங்க ஜெயிச்சா வனஜா பார்வதி சண்டைய குறைந்த விலையில் பார்க்க ஏற்பாடு செய்வோம் அப்படின்னு வித்தியாசமான முறையில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளர் பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காரு. அப்ப அங்க எடுக்கப்பட்ட வீடியோவும் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்தியா முழுவதும் சீக்கிரமா நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. இதனால இந்தியா முழுவதும் தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அனைத்து கட்சிகளும் தீவிரமா பிரச்சாரத்துல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில வெற்றி பெறதுக்காக எதிரி கட்சிகள் செய்யாத ஒன்ன தான் செஞ்சு கொடுக்கறதா வாக்குறுதி கொடுத்து பல வேட்பாளர்கள் வாக்குகளை சேகரிப்பாங்க. இது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆனா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளர் வித்தியாசமான முறையில பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காரு. குறிப்பா சீரியல் பார்க்கும் பெண்களோட வாக்குகளை பெறதுக்காக நீங்க லட்சுமி ஸ்டோர் சீரியல் பாக்குறீங்களா இல்ல sembaruthi serial பாக்குறீங்களா அப்படின்னு அந்த வேட்பாளர் கேட்டிருக்காரு. அதுக்குடனே பல பெண்களும் sembaruthi serial தான் நாங்க பார்த்துட்டு வரோம் அப்படின்ற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. அதுக்குடனே அந்த வேட்பாளர் வந்துட்டு கேபிள் கட்டணம் இப்போ அதிகமாயிருக்கு, நாங்க ஜெயிச்சா வனஜா பார்வதி சண்டைய குறைந்த விலையில் பார்க்க ஏற்பாடு செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவும் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. வெளியாயிருக்க அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க.
லக்ஷ்மி ஸ்டோர் பாக்குறீங்களா, கல்யாண வீடு பாக்குறீங்களா? எது பாக்குறீங்க அதிகமா? செம்பருத்தியா? செம்பருத்தியில நீங்க எல்லாம் வனஜா பக்கமா இல்லைன்னா பார்வதி பக்கமா? எல்லாம் பார்வதி பக்கம். எதுக்கு சொல்றேன்னா எனக்கு தெரியும், கேபிள் டிவி விலை கூடி போச்சு. நூறு ரூபா இருந்த கேபிள் டிவி விலை இப்ப இருநூத்தி ஐம்பது ரூபா நானூறு ரூபா போச்சு. பேக்கேஜ்னு போட்டு பண்ணிட்டான். இந்த உத்தரவாதத்தை நான் கண்டிப்பாக தருகிறேன். கேபிள் டிவி விலையை நியாயமான விலைக்கு குறைத்து நீங்கள் சாயங்காலம் சௌரியமா வன பார்வதி வனஜா சண்டையை பாக்குறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன். எதுக்கு நான் செம்பருத்தியை சொல்றேன்னா எதுக்கு நான் செம்பருத்தியை சொல்றேன்னா செம்பருத்தில வர ஹீரோ பேர் கார்த்தின்னு எனக்கு தெரியும். அதை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு என் ஞாபகம் வரணும். அதுக்காக நீங்க கை சின்னத்துல வாக்களிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி okay friends, Sembaruthi serial Lakshmi stores இதுல உங்களுக்கு எந்த சீரியல் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.